Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
சிவகங்கையில் நடைபயிற்சி மேற்கொண்ட வட்டாட்சியர் மேசியதாசை தெருநாய் கடித்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி அங்குள்ள தெருக்களில் ஆய்வு மேற்கொண்ட போது தெருநாய் தொல்லை இருப்பது தெரிய வந்தது. தெருநாய்களை கட்டுப்படுத்துமாறு பலமுறை அறிவுறுத்தியும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத நகராட்சி ஆணையர் அசோக்குமார் மீது ஏன் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என 3 நாட்களுக்குள் அவர் விளக்கம் அளிக்குமாறு மாவட்ட ஆட்சியர் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். நகராட்சி ஆணையரின் மெத்தன போக்கை கண்டிப்பதாகவும் நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இர்ரெகுலர் பீரியட்ஸ் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.